அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. லக்னத்திற்கு எட்டாம் இடம் என்பது ஜாதகரின் ஆயுள், அவமானம், கண்டம், அதிர்ஷ்டங்கள் எவ்விதம் இருக்கும் என்பதை பற்றி தெரிந்து கொள்ளக்கூடிய இடமாக இருக்கின்றது. இந்த எட்டாம் இடத்தின் நிலை மற்றும் இந்த எட்டாம் இட அதிபதி எந்த வீட்டில் அமர்ந்திருக்கின்றாரோ அந்த நிலையை வைத்து மற்றும் லக்னம் லக்னாதிபதி நிலையை வைத்து ஜாதகருடைய ஆயுளை பற்றி தெரிந்து கொள்ளலாம். ஜாதகர் உள்ளூரில் வசிப்பாரா, வெளியூர் வெளிநாட்டில் வசிப்பாரா, அவருக்கு ஏதேனும் அதிர்ஷ்டங்கள் உண்டா என்பதையெல்லாம் இந்த லக்னத்திற்கு எட்டாம் இடம் என்று சொல்லப்படுகின்ற ஆயுள் ஸ்தானத்தின் மூலமாக அறிந்து கொள்ள நம்மால் முடியும். நண்பர்களே, என்னுடைய வின்னர் ஜோதிடம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள்